அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தமிழ் இலக்கிய வினா விடைகளினுடைய தொடர்ச்சி. இன்றைக்கு 10வது வினாத்தாள் காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் வினா, நாட்டில் பல தொல்லைகள் சமணத்திற்கு ஏற்பட்ட போதும் சிந்தாமணியை காத்த பெருமை தமிழர்களுக்கும் உண்டு என்று பாராட்டியவர் திருவி கல்யாண சுந்தரனார். சிறிய பெருந்தகையர் என அழைக்கப்படுபவர் திருஞான சம்பந்தர். நளன் தேரோட்டியாக எந்த மன்னனிடம் பணிபுரிந்தான்? ரிதுபன்னன் என்னும் மன்னனிடம் பணிபுரிந்தான். மக்கள் போகிய அணிலாடு முன்றில் புலப்பில் போல என்னும் தொடர் காணப்படும் 8 தொகை நூல் குறுந்தொகை. நன்றாக நினைவில் கொள்ளுங்கப்பா. இந்த ஒரு அணிலாடு முன்றில் அப்படிங்கிற அந்த சொல் தொடரை வைத்தே அந்த பாடிய கவிஞர் யார் என்று அறியாதனால் அணிலாடு முன்றிலார் என்று கவிஞர் பெயரை குறிப்பிட்டிருப்பார்கள் இந்த குறுந்தொகையில். சரிங்களா? தமிழ் என்னும் சொல்லுக்கு இனிமை, நீர்மை என்னும் பொருள்கள் உள்ளன என்று குறிப்பிடும் நூல் பிங்கள நிகண்டு. பழந்தமிழர் வழிபாட்டில் விநாயகர் வணக்கம் இல்லை என்ற கருத்தை கபிலரின் எந்த நூலின் மூலம் அறியலாம்? இன்னா 40. ஊசல் வரி பாடல்களை சிலப்பதிகாரத்தின் எந்த காதையில் காணலாம்? வாழ்த்து காதையில் காணலாம். ஆங்கில புதினங்களை தழுவி தமிழ்நாட்டு சூழலில் துப்பறியும் புதினங்கள் எழுதியவர் ஆரணி குப்புசாமி முதலியார். பார்த்தீங்கன்னா 75 துப்பறியும் புதினங்கள் அவர் எழுதியிருக்கின்றாருங்கப்பா. சரிங்களா? அதே போன்று பாணபத்திரனுக்கு பொருள் வழங்குமாறு சிவபெருமான் கொடுத்த பரிந்துரை கடிதம் எந்த திருமுறையில் இடம்பெறுகிறது? 11ஆம் திருமுறையில் இடம்பெறுகிறது. இந்தியா 1981இல் ஏவிய செயற்கைக்கோளின் பெயர் இன்சாட் 1A. கரைவாய் முதலையை பிள்ளை தர சொல்லு காலனையே என்று பாடியவர் சுந்தரர். 7ஆம் திருமுறையில் இடம்பெறுகின்றது. சுந்தரர் பாடி அந்த குழந்தையை உயிர் மீட்டு எழுப்புகின்றார். அடுத்து வடநூல் சுக்கிர ஸ்மிருதி முதலான நூல்களின் சாரமாக அமைந்த நூல் எது? ஆசார கோவை. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்க 3 நூல்களினுடைய சார அம்சம்தான் இந்த ஆசார கோவை என்னும் நூல்.
யாழின் 18 உறுப்புகளை குறிப்பிட்டு எழுதப்பட்ட நூல் பாணர் கைவழி எனப்படும் யாழ் நூல். அதாவது வரகுண பாண்டியர் எழுதிய நூல். இவருடைய தந்தையார் வந்து தஞ்சை ஆபிரகாம் பண்டிதர். அவர் எழுதிய அந்த நூலை அவர் படிக்கும்போது யாழ் நூல், அதாவது யாழ் பற்றிய குறிப்பினை அவர் பாருகின்றார், அந்த கருத்தை அவர் பார்க்கின்றார். அதன் பிறகு அவர் என்ன செய்கின்றார், இந்த யாழினுடைய 18 உறுப்புகளை குறிப்பிட்டு அவர் ஒரு நூல் எழுதுகின்றார். அந்த நூலில் தான் பாணர் கைவழி. சரிங்களா? மனநலம் மண்ணுயிர்க்கு ஆக்கம், இனநலம் எல்லா புகழும் தரும் என்று எடுத்துரைத்தவர் திருவள்ளுவர். செம்மொழி ஆய்வு மையம் தொடங்க பெற்ற ஆண்டு 2008. இருப்பதற்கென்றுதான் வருகிறோம், இல்லாமல் போகிறோம் என்று பாடியவர் நகுலன். டி.கே. துரைசாமி என்பது அவருடைய இயற்பெயர். சரிங்களா? கதை சொன்னவர் கதை, எங்கள் கதையை கேளுங்கள் முதலான வாழ்க்கை வரலாற்று நூல்களை எழுதியவர் அழ வள்ளியப்பா. அதாவது குழந்தை கவிஞர் அழ வள்ளியப்பா. சரிங்களா? முதன் முதலில் கருத்து படங்களை வெளியிட்ட இதழ் எது? இந்தியா. அதாவது கவிஞர் சுப்பிரமணிய பாரதியார் இருக்கார் இல்லைங்களா, அவர் தொடங்கிய இதழ் வந்து இந்தியான்ற இதழ். அதில் முதன் முதலில் கருத்து படங்களை வெளியிட்டார். அம்மா கருத்து படம் தான் என்னங்கம்மா, கார்ட்டூன் சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா, அதுதான் கருத்து படங்கள். சரிங்களா? அதாவது ஒரு உருவத்தையோ ஒரு புகழ்மிற்ற ஒருவரையோ சிறிது அந்த முகம், கண், மூக்கு, வாய் ஆகியவற்றை சிறிது மாற்றி நகைச்சுவையாக தோணும்படி அமைப்பது கார்ட்டூன் என்று கூறுவார்கள் இதழியல் உலகில். அந்த மாதிரி அந்த கார்ட்டூனை முதன் முதலில் வெளியிட்டவர் பாரதியார் அவர்கள் இந்தியா இதழில். சரிங்களா? பெண்மையின் வலிமையை சக்தியை அடிப்படையாக கொண்டு இந்திய நாகரிகம் என்னும் மாளிகை எழுப்பப்பட்டிருக்கிறது என்று கூறியவர் சரோஜினி நாயுடு. இஸ்லாமிய இலக்கியங்களுள் மசலா என்னும் இலக்கியத்தின் அமைப்பு விடுகதை ஆகும். ஊத்தை சடலமடி உப்பிருந்த பாண்டமடி என்று பாடிய சித்தர் அழுகுனி சித்தர். நாவலை எ பாக்கெட் டேட்டி என்று குறிப்பிடுபவர் மேரியன் கிராஃபோர்டு. பண்டைய தமிழரின் திருமண முறை குறித்து விரிவாக பேசுகின்ற இலக்கிய நூல் அகநானூறு. விடைபெறுகிறேன் என்னும் சுயசரிதை நூலின் ஆசிரியர் பொன்னீலன் அவர்கள். அவர் பணியாற்றி ஓய்வு பெற்ற போது இந்த நூலை அவர் எழுதினார், விடைபெறுகிறேன் என்று. சரிங்களா? பாதாதி கேசம் கேசாதி பாதம் பாடிய நாயன்மார் திருநாவுக்கரசர். அந்த பாடிய அந்த நூலின் பெயர் திருவங்கமாலை. இது என்னங்கம்மா பாதாதி கேசம் கேசாதி பாதம்னா பாதத்தை முதலாக கொண்டு கேசம் வரை பாடுவது. அதாவது கீழிருந்து மேலாக அதான் பாதம், நம்முடைய காலடி, அதிலிருந்து அதாவது இறைவனுடைய காலடியிலிருந்து சிறிது சிறிதாக அப்படியே ஒவ்வொரு உறுப்பாக பாடிக்கொண்டே அவருடைய திருமுடி வரைக்கும் கொண்டு சென்று பாடுவது பாதாதி கேசம். அதே போன்று கேசாதி பாதம்னாக்க கேச குட்டல் ஆதி அப்புறம் பாதம் வரை. அப்ப இறைவனுடைய தலை பகுதியிலிருந்து ஆரம்பித்து அவருடைய திருவடி வரைக்கும் பாடப்படுகின்ற அமைப்பு கேசாதி பாதம் எனப்படும். எனவே இதனை பாடிய நாயன்மார் திருநாவுக்கரசர். சரிங்களா? ஆக தமிழ் இலக்கிய வினாவிடைகள் இன்றைக்கு 10வது வினாவிடை நம்ம பார்த்தோம்ப்பா. அதாவது 10வது வினா தொகுப்பு பார்த்தோம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.